வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, காகித வளையங்களில் கசங்கும் கவிதைகள் சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். அந்த ஓசையை கேட்ட உடனே என் உயிர் வற்றி போகிறது. படபடக்கும் மத்தளத்தின் அதிர்வுகளில் மனது நசுங்கி போகிறது. ஹோய் ஹோய் என்ற கூக்குரலில் அச்சமும் தவிப்பும் கூடு கட்டுகின்றன. ஆனால் எனிட் ஃபிளைட்டினில் தன்னையே இழந்திருந்த தாரிணி, என் பெரிய மகள், விலுக்கென்று துள்ளி எழுந்தாள். எட்டு மணி ஆகியும் கட்டிலில் தூங்கிக் கொண்டிருந்த என் கடைசி பையன் கண்ணன் ஹையா என்று ஆனந்த குரல் கொடுத்தான். காலையில் அவன் அழாமல் எழுந்து நான் பார்த்ததே இல்லை. அடுக்களையில் என் மனைவியை ஏதோ அரைத்து கொண்டிருந்த நாலாவது பையன் தன் மறியலை பாதியிலேயே முடித்து கண்காடாய் பறந்து வந்தான். மற்ற மூன்று குலக்கொழுந்துகளுக்கும் அழைப்பு கொடுத்தான். அவை அவசர மாநாடு நடத்தின. அடுத்த நிமிடம், அப்பா வாங்கப்பா, நான் பயந்தது போல என்னை துளைத்தன. நான் வரல, என்னை விடுங்க, சிறு குழந்தையாய் நான் திமிரினேன். அப்பா ஜாலியா இருக்கும், பார்க்க வாப்பா. கடைசி வால் கழுத்தில் விழுதாய் தொங்கினான். உமா, இந்த சனியன்களை பாரு. எரிந்து விழுந்தேன். என் குரலில் எரிச்சலை விட ஆதி மூலமே என்ற கதறலே அதிகமாய் தொனித்தது. அப்பாவுக்கு தான் தொம்ப கூத்து பார்க்கவே பிடிக்காதே, மாடி வராந்தாவிலேயே நின்னு பாருங்க என்று என் வாழ்க்கை துணை என் துணைக்கு வந்தாள். அவள் குரலில் உடனே கட்டுப்பட்டு எல்லாம் ஓடின. ஆனால் விழுது மட்டும் விடாப்பிடியாய் தொங்கியது. அப்பா வரணும் ஆணையிட்டது. என்ன சொன்னாலும் உங்க பிள்ளை கேட்காது, கொஞ்ச நேரம் தானே, போய் தலை காட்டிட்டு உள்ள வந்துடுங்க. உமா, உனக்கு தெரியாதா, அவன் செய்யறத பார்த்தா என் வயிறே சுருண்டு போகுது. சொல்லும் போதே நான் நடுங்கினேன். தம்பிங்களா, ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்க. தெருவிலே கழை கூத்தாடி கத்த, அப்பா வாப்பா தொடங்கிவிட்டான். ஐயோ அப்பா! கழுத்தை இறுக்கிக் கொண்டு கையும் காலையும் உதறினான். கழுத்து வலியை விட அவனது அடம் அதிகம் துன்புறுத்த, சரி சரி வா யமனே என்று எழுந்தேன். வெரி குட் என்று அப்படியே கன்னத்தில் உதடுகளை பதித்து கொண்டு மகிழ்ச்சியில் ஆழ்ந்தது என் மழலை. அப்பா வந்தாச்சு மற்ற என் செல்வங்கள் அன்பாய் வரவேற்றன. ஒரு நாற்காலியை எனக்காக ஒதுக்கி கொடுத்தன. தெருவில் எல்லா வீடுகளிலும் ஜனக்கிளைகள் எட்டி பார்த்து கொண்டிருந்தன. ஓரத்தில் அழுக்கு மூட்டையாய் ஒரு பெண் மத்தளத்தை தட்டி கொண்டிருந்தாள். அவள் பக்கத்தில் வயதுக்கு வந்த பெண் ஒருத்தி, சின்ன பையன் ஒருவன் நின்று கொண்டிருந்தனர். ஒவ்வொரு முகத்திலும் பசியும் வறுமையும் அடர்த்தியாய் படர்ந்திருந்தன. காய்ந்திருந்த தலைமுடி வெயிலில் தினம் அவர்கள் பிழைப்பு நடத்துவது புரிந்தது. அழுக்கேறிய ஆடைகள், ஆனால் பளபளக்கும் உடை பல வண்ணத்தில் ஒட்டு போட்டிருந்தது. நாலு பேர் கண் கண்களை கவரவே அந்த டெக்னிக் கலர் சுடிதார் போன்ற உடை. உம், வயிற்றை கழுவ என்னென்ன வேஷம் தேவைப்படுகிறது? கழை கூத்தாடி தோளில் ஒரு சின்னஞ்சிறுசு முழுசாய் மூன்று ஆகியிருக்காது. படிப்புகள் இல்லாமல் நின்று கொண்டு மத்தளத்துக்கு ஏற்ப அபிநயித்து கொண்டிருந்தது. அது பற்றி கவலையே இல்லாமல் தோளில் ஏதோ ஒரு துண்டு தொங்குவது போல தெருவில் இப்படியும் அப்படியும் நடந்து கொண்டிருந்தான். வாய் அனிச்சையாய் கூட்டத்தை உற்சாகப்படுத்தியது. அவனது குரலுடன் கூடவே அவன் மனைவி ஏதோ பதில் கொடுத்து கொண்டிருந்தாள். இரண்டையும் கேட்டு கூட்டம் குலுங்கிக் கொண்டிருந்தது. என் பார்வையெல்லாம் தோளில் ஆடும் சிறுமியை தொற்றிக் கொண்டு விழுந்து விடுமோ என்று நடுங்கியது. ஆம், நான் ரொம்ப மென்மையானவன். இன்னொருவரின் இம்சை என்னை வாட்டிவிடும். வாடிடும் பயிர்களைக் கண்டு வாடும் உள்ளம் மட்டுமல்ல, ஐயோ அதன் வாட்டம் எத்தனை கொடுமையானது என்று நினைப்பில் என்னை எரித்து கொள்வேன். அதனால் கழை கூத்து ஆடிடுவோர் காட்டும் சில சித்துக்கள் என்னை கசக்கி பிழிந்துவிடும். கூத்தாடியின் தோளில் நின்ற சிறுமி கீழே இறங்கினாள். ஓ, என்ன அலட்சியமாய் ஒற்றை கையால் உயிர் உள்ள ஜீவனை கீழே இறக்குகிறான். ஒரு தகப்பனாய் அதனை பார்க்க வேண்டாம், மனிதனாய் நடந்து கொள்ளக்கூடாதா? அட, இதுவும் ஒரு வித்தையோ? டம் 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 மேளம் தட்டும் சப்தம். ஓஹோய் ஹோய் மகாஜனங்களே, அடுத்து அடுத்து ஜோரான வேலை செய்ய போறேன். ஏ சின்ன பொண்ணே, என்ன என்ன வேலை சொல்லு? என்ன பெரிய வேலை? மனைவி அவனை இடைமறித்தாள். பெரிய வேலைதான் சின்ன பொண்ணு, நீயே சொல்லு. கம்பி மேல நடக்கலாமா? மூன்று வயது கீச்சு குரலில் கேட்டது. ஆ ஆ அது பெரிய வேலை இல்ல. பின்ன? கூத்தாடி பவ்யமாய் கேட்டான். நான் சொல்ற வேலை செய்வியா? செஞ்சாதான் நீ பெரிய ஆளு, மகராசன்கள் துட்டு கொடுப்பாங்க. கேள்வியோடு கேள்வியாய் அந்த ஏழை பெண்மணியின் வயிறு விண்ணப்பம் போட்டது. ச்ச, என்ன கொடுமை இது என்று நான் நினைக்கும் போதே அந்த பெண்மணி மத்தளத்துக்கு பக்கத்தில் இருந்த சிறு வளையம் ஒன்றை எடுத்தாள். நீ வஸ்தாதுதானே? ஆமா. அப்ப இந்த சின்ன வளையத்துல நாலு பேரு உள்ள போவ வைப்பியா?
அரே சைத்தா, இந்த வளையத்துல நாலு பூனையே போவாது, மனுஷன் போவானா? வெகுளியாய் கேட்டான். வைக்கணும், போவ வைக்கணும், செய்வியா? செய்யறேன் என்று அந்த வளையத்தை கையில் வாங்கினான். அதை மேலும் கீழும் தூக்கி எறிந்து பிடித்தான். வளையத்தை இழுத்து பார்த்தான். ஆ, வளையத்தை பெருசாக்கி பார்க்கறியா? திருடனை பிடிக்கும் போலீஸ் போல மனைவி அவனை மடக்கினாள். இல்ல இல்ல, ஸ்ட்ராங்கா இருக்கான்னு பார்த்தேன். அப்பாவியாய் முகத்தை வைத்து நடித்தான். கூட்டம் ரசித்து கை தட்டியது. தம்பிங்களா, ஜோரா கை தட்டுங்க என்றதும் உற்சாகமாய் ஓசை எழுந்தது. இப்போது அவன் பக்கத்தில் மூன்று வயது சிறுமியோடு சிறுவனும் வயது பெண்ணும் வந்து நின்றனர். மூன்று வயது வளையத்தை கையில் வாங்கியது. கால் வழியாக உடலை நுழைத்தது. இடுப்பு அருகே வந்ததும் நான் கப் என்று எழுந்தேன். நாலு பேரும் அதனுள் நுழைந்து காட்டும் கொடுமையை காண சகிக்காமல் எழுந்தேன். உட்காருப்பா, இப்பதான் இன்ட்ரெஸ்டா இருக்கு தாரிணி சொல்ல மற்றவை என்னை அழுத்தி உட்கார வைத்தன. பக்கத்தில் நின்ற உமாவை பரிதாபமாய் பார்த்தேன். பா பா, அந்த பையன் இப்ப உள்ள நுழைஞ்சிட்டான். தோ தோ அந்த அக்கா உள்ள நுழையுதே. கடைசி பையன் கை தட்டினான். இரண்டு பேருக்கே சற்று நெருக்கமாயிருந்த வளையத்திற்குள் பதினைந்து வயது பெண்ணின் கால் முதலில் நுழைய மெல்ல மெல்ல தொடையை தாண்டி இடுப்பை நெருங்கும் போது திணறியது. கூத்தாடி பக்கத்தில் நின்று வளையத்தை சரி செய்ய கொஞ்சம் கொஞ்சமாய் முழுமையாய் நுழைந்துவிட கூட்டம் கை தட்டியது. மூன்று உடல்கள் அங்கே நசுங்குவதில் என் மூச்சு திணறியது. அடுத்து கூத்தாடி வளையத்துக்குள் இடம் தேடினான். மெல்ல மெல்ல அவனும் நுழைந்தபோது உற்சாகமாய் கூட்டம் துள்ள நான் ஆஸ்துமா நோயாளியாய் திணறினேன். கூட்டத்தின் உற்சாகத்தில் மகிழ்ந்த நால்வரும் சலாம் செய்து வளைய நரகத்தில் இருந்து விடுபட்டனர். இப்போது பதினைந்து வயது பெண் தட்டை கையில் எடுத்து கொண்டதும் கூட்டம் சற்றே கலையத் தொடங்கியது. எசமான்களே, ஆட்டம் இன்னும் முடியல, துட்டு இல்லைன்னு போவாம நின்னு பார்த்து போங்க வஞ்சகமாய் கெஞ்சி கூட்டத்தை நிறுத்தினான். கூட்டம் தயங்கி நின்றது. சாமி தர்மவானிகளே, அடுத்து நல்ல வேலை காட்டுறேன், துட்டு கொடுத்து ஆதரிங்க கெஞ்சிவிட்டு, தம்பி நான் காட்டுற வேலையை பார்த்து பயப்பட மாட்டியே முன்னால் உட்கார்ந்திருந்த சிறுவனை கேட்க மாட்டேன் என்று தலையாட்ட, புத்திசாலி புள்ள என்று பாராட்டினான். வயது பெண் வீதியின் நடுவே ஒரு கிழிந்த சீலையை போட்டாள்.
பதறுகிறாளே. தோ தோ இரண்டு வெண்பஞ்சு மேகங்கள் வெயிலில் கருகுகின்றன. அதை பார்த்து வாடாமல் இருக்குமா தாயின் மனம்? மேளம் தட்டுகிறாளே அந்த பெண்ணின் மனம். கூத்தாடி ஒரு முனையில் இருந்து வேகமாக ஓட எத்தனித்தான். எங்க ஓட பாக்கற? மத்தளம் கேள்வி கேட்டது. புள்ளைங்க மாறு மேல ஏறி நிக்க போறேன். கூட்டத்தில் ஓவென்ற சிறு அதிர்வு. ஆனால் கண்களில் விறுவிறுப்பு வலை கட்டி அவனையே பார்த்தன. கூத்தாடி ஓடி வந்து மூன்று வயது பெண்ணின் மார்பில் ஏறி நின்று குதித்து ஓடினான். பல்லை கடித்து படுத்திருந்த அந்த தளிரின் முகத்தோற்றம் என்னுள் அந்த மரண வேதனையை பூகம்பமாய் எதிரொலிக்க நெஞ்சை பிடித்து கொள்கிறேன். கூட்டத்தில் அமைதி நிலவியது. மறுமுனையில் இருந்து ஓடி வந்த கூத்தாடி சிறுவனின் வயிற்றில் ஏறி மிதிக்கிறான். எனக்கு கண்களை சுழற்றி கொண்டு மயக்கம் வர, அப்பா சரியாதேப்பா என்று என் மகன் சொல்வது லேசாக வெகு மெலிதாக கேட்க சரிகின்றேன். விழிக்கும்போது உள்ளே ஈசி சேரில் படுத்திருக்கிறேன். முகத்தில் தண்ணீர் துளிகள் வழிந்து கொண்டு ஓடுகின்றன. என் முகத்தை சூழ்ந்து என் பிள்ளைகளும் அச்சம் கலந்த பார்வையோடு தண்ணீர் செம்புடன் மனைவியும் நிற்கின்றார்கள். ஐயா, அப்பா முழிச்சு பாக்கறாரு. மழலைகள் சிம்பனியாய் ஒலித்தன. சரி சரி, நீங்க வேடிக்கை பாருங்க, அப்பா ரெஸ்ட் எடுத்துக்கட்டும் என மனைவியின் குரலில் குழந்தைகள் ஓடின. இன்னும் தெருவில் மத்தள ஒலி கேட்டு கொண்டிருந்தது. இருங்க, காப்பி எடுத்தார. உள்ளே போனவள் சீக்கிரமாய் ஓடி வந்தாள். அமைதியாய் காஃபி குடித்த என்னை பார்த்து கேலியாய் சிரித்தாள். ஆனாலும் நீங்க ரொம்ப டெலிகேட், சின்னதெல்லாம் தைரியமா பாக்குது, நீங்க மயக்கம் போட்டு விழுறீங்க. என் முகத்தில் நெளிவது அவமானமா கர்வமா தெரியவில்லை. நான் மென்மையானவன். அவள் சொல்வது போல நான் ரொம்பவே டெலிகேட் தான். ஏதோ நினைவுக்கு வந்தவனாய், உமா, அவனுக்கு ரெண்டு ரூபா போட சொல்லு. நான் முடிக்கவில்லை. ரெண்டு ரூபாவா? எட்டனா போதும். இன்னும் பத்து நாளை ஓட்ட முருகேசன் சார்கிட்ட இருந்து நேத்து தானே கடன் வாங்கியாந்தீங்க, மறந்து போச்சா? குடும்பத்தின் நிதித்துறை என் தாராளத்தை வீட்டோ செய்ய அமைதியாகி போகிறேன். ரெஸ்ட் எடுங்க. அப்புறமாய் அவள் போனதும் கண்ணை மூடிக்கொள்கிறேன். தர்மவான்களே என்று தெருவில் கரையும் கூத்தாடி குரல் கேட்கிறது. ச்ச, என்ன மனிதன் இவன்! வயிற்று பிழைப்புக்கு வேறு வழியே தெரியவில்லையா? அப்படி இந்த தொழிலில் கோடியா குவித்து விடுகிறான். குல தொழிலை வித்தையை மறைய விடக்கூடாதென்கிற வைராகியமா? அப்படி இருந்தாலும் குழந்தைகளை கொடுமை செய்ய அந்த பூந்தளிர்களை வளையத்துள் நசுக்கவும் அந்த அனிச்ச உடல்களை ஏறி மிதிக்கவும் எப்படி முடிகிறது?
ஓ, குழந்தைகள் என்பவை என்ன உன்னதமானவை! அவனில் இருந்த தகப்பன் எங்கே காணாமல் போனான்? நான் மென்மையானவன். குழந்தைகளை கொஞ்சும் போது என் கை நகம் லேசாக பதிந்து போனாலும் பதறி போகின்றவன். அப்பா, வித்த முடிஞ்சு போச்சு. கூச்சலோடு ஓடி வந்தன. திருக்கழுக்குன்றமாய் வெளியே வந்த உமா, ஏய் எல்லாம் விளையாட போங்க, அப்பாவை தொந்தரவு பண்ணாதீங்க, தாரிணி தலைக்கு குளிக்கவா? அவள் கட்டளைக்கு என்னமாய் பணிகின்றன. அவைகளுக்கு தெரியும் அம்மாவை விட அப்பா மென்மையானவர் என்று. கண்ணை லேசாக மூடியவன் சற்றே அயர்ந்த போது சிணுங்கல் கேட்டு விழிக்கிறேன். கூடத்தில் சாம்பிராணி புகைக்கு நடுவே தலையாற்றும் தாரணிதான் அழுகிறாள். உமாவிடம் லேசாக முணுமுணுக்கிறாள். உமாவும் கடுமையான குரலில் கிசுகிசுக்கிறாள். கொஞ்சம் கொஞ்சமாக கிசுகிசுப்பு பெரிதாக. தாரு சொல்றது கேளு என்று அதட்ட, தாரு எனக்கு வேணும் என்று வலுத்து அழ, சனியன உன்னோட பெரிய தொந்தரவா இருக்கு என்று எரிந்து தும் தும் என்று அடிக்க நான் தாவி ஓடுகிறேன். என்ன உமா, ஏன் அடிக்கிற? கேட்ட என்னிடம் பாப்பாவுக்கு கொலுசு வேணுமா? உமா கோபமாய் சொன்னாள். ஏன் எடுத்து கூட? வெகுளியாய் சொல்ல, கொடுக்க நான் தயார், மத்த மூணும் கத்துமே, அதுங்களை அடக்கிற பொறுப்பு உங்களோடது. என்னை ஏளனமாய் கேட்டவள், பாவம் அதுங்களுக்கும் அடுத்த பிறந்த நாளுக்கு வாங்கி தரேன்னு சொல்லி சொல்லியே வருஷத்தை ஓட்டுறீங்க. பேச வாயின்றி நின்ற நான், தாரு அட்ஜஸ்ட் பண்ணிக்கடா, அடுத்த வாரம் அதுங்களை சினிமாவுக்கு அனுப்புறேன், அப்ப போட்டுக்க என்ன? என் சமாதானத்தை அவள் கேட்கவில்லை. உமாவின் எரிச்சலும் அடங்கவில்லை. குளித்ததால் வெளுத்திருந்த தாருணியின் உடல் அடியால் பழுத்து சிவந்தது. அங்கே நிற்க பிடிக்காமல் வெளியே வருகிறேன். பாவம் தாரு, அவளுக்கு என்னமோ தலைக்கு ஊற்றி கொண்டால் உடலே லேசாகி இறக்கை கட்டி கொண்டு விடும். கொலுசு காலில் போட்டுக்கொண்டு அபிநயித்து ஆட ஆசை வந்துவிடும். அடுத்த ஜிஎஃப் லோனில் மற்ற குழந்தைகளுக்கு எப்படியும் வாங்கி கொடுக்கணும். அப்புறம் தாரிணி எப்போதும் கொலுசில் உலாவலாம். அம்மா டிஃபன் வைக்கிறையா? வெளியே போனவை உள்ளே வருகின்றன. இன்னும் காலை டிஃபன் முடியவில்லையா? அட, நான் இன்னும் குளிக்கவே இல்லை. குளியல் அறைக்குள் புகுந்த சில நொடிக்குள் அம்மா டிஃபன் வைக்கிறையா? வெளியே போனவை உள்ளே வருகின்றன. அம்மா இங்க பாரு, கண்ணனே எல்லா முட்டை ரொட்டியையும் எடுத்துண்டு ஓடுறான். இரண்டு மூன்று குழந்தைகள் பதறுகின்றன. கண்ணா டேய்! உமா துரத்தி கொண்டு ஓடுவது கேட்கிறது. எனக்கு நீ ஒண்ணுதானே கொடுப்ப, மூணு கொடுக்கறியா?
கண்ணன் அழுது கொண்டே கேட்கிறான். அடுத்த வாரம் தர்றேன், இன்னைக்கு ஒண்ணுதான். உமா சமாதானம் செய்கிறாள். முடியாது, போ. அவன் முடிக்கவில்லை. உமாவின் கைகளுக்குள் அந்த பூ மழலை கசங்குவது கேட்கிறது. ஓ! திடீரென்று ஆயிரம் சாட்டைகள் என் மீது விழுகின்றன. கழை கூத்தாடி தன் குழந்தைகள் மார்பின் மேல் வயிற்றின் மேல் ஏறி நின்று எம்பி குதித்தது, ஓடியது நினைவை தாக்குகிறது. அவன் ஒரு தகப்பனா? நான் மென்மையானவன் என்று நினைத்து கொள்கிறேன். இதோ என் பிள்ளைகளின் நெஞ்சின் மேல் வயிற்றின் மேல் ஏறி குதிக்கிறேன். ஆமாம், தாரிணி கொலுசு போடாமல் தவிக்கும் போது நான் என் பற்றாக்குறையால் மெல்லிய அவள் கற்பனை சிறகுகளை மிதித்து நாசம் செய்து விடுகின்றேனே. இன்னும் இரண்டு துண்டு அதிகமாய் சாப்பிடத் துடிக்கும் கண்ணன் தடுக்கப்படும் போது நான் அவன் வயிற்றில் தானே ஏறி குதிக்கின்றேன். கழை கூத்தாடி என்னை காட்டிலும் உயர்ந்தவன், நான் மோசமானவன். ஏன் அளவுக்கு அதிகமாய் பெற்றதனால் என் சம்பளம் என்கிற சிறு வளையத்துக்குள் என்னையும் என் மனைவியையும் சேர்த்து எட்டு ஜீவன்களை நுழைத்து மூச்சு திணற வைக்கிறேன். என் பிள்ளைகளின் அன்றாட அல்லது சாதாரண தேவைகளை நசுங்கி போக வைக்கின்றேனே. நானா மென்மையானவன்? எனக்கு இன்னொரு முறை கண்களை சுழற்றி கொண்டு மயக்கம் வருகிறது. இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.